நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 5.5 சென்ட் இருக்குது. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சென்டினுடைய விலையே 1,10,000 தாங்க. இந்த இடத்தோட உண்மையான விலை பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை 2 லட்சம் வரும். அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால 1,10,000க்கு தராங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் பல்லடம்க்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு மட்டும் 2 லிங்க்குகள் இருக்கும். ஃபஸ்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இரண்டாவது லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக திருப்பூர் மாவட்டமில் பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய துத்தேரிப்பாளையமில் அன்பு நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கமிஷன் எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லைங்க. மொத்தமாக 5.5 சென்ட் இருக்குது. ஒரு சென்டின் விலை 1,10,000 ரூபா. இந்த இடத்துல ஒரு சென்டின் விலை 2 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால 1,10,000 ரூபாய்க்கு தராங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.